ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி திமுகவில் இணையறதுக்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்ததாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது செங்கோட்டையன் இவர்கள் திமுகவில் இணையாமல் போனதற்கான காரணம் என்ன அப்படின்றதுக்கான ஒரு நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. என்ன ஒரு காரணம் அப்படின்றத டீட்டா வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி 2026ஆம் ஆண்டு உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக செங்கோட்டையன் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 50 ஆண்டுக்கு மேலாக திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு வராங்க. இந்த ஒரு நிலையில திடீரென திமுகவில் இணைவது தனது நீண்ட கால தொண்டர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் இடையே ஒரு விதமான சங்கடத்தை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம திமுகவில் ஏற்கனவே பல முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜி மற்றும் சேகர் பாபு இரண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. இதற்கு இடையில செங்கோட்டையன் இவர்களும் போனா கண்டிப்பாக ஒரு சிறிய சாதாரணமான பதவி தான் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்க போகுது. ஆனா தற்பொழுது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் அப்படின்னு அறிவித்த தவெக தலைவர் விஜய் கூட பயணித்த கண்டிப்பாக மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும், அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பதவி கிடைக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் தவெக கூட இணைந்திருக்க நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக திமுக கூட வந்து இணைய முடியாது. திமுகவிற்கு அடுத்ததாக யார் கூட இணையலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக தவெக தான். ஸோ அந்த ஒரு காரணத்தினால கூட தவெக கூட வந்து பாத்தீங்கன்னா இணைஞ்சிருக்கலாம். ஸோ செங்கோட்டையன் இவர்களுக்கு என்ன பதவி கிடைச்சிருக்குது, அது மட்டும் இல்லாம செங்கோட்டையன் இவர்கள் எடுத்துள்ள முடிவை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.